தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை கிளி கிளி என கிழித்து தொங்கவிட்ட சீமான் தம்பி சாட்டை துரைமுருகனின் பேச்சு, அந்த காணொலியை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
நீ கருணாநிதி மகனா இருந்தா, உண்மையில உன் உடம்புல ஓடுறது தூய ரத்தமா இருந்தா நீ என்ன பண்ணணும்? நான் ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன். ஆகாத வகையில இந்த முறை நாங்க ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம். நான் கருணாநிதி மகன், நான் சொன்னதைத்தான் செய்வேன், ஆக நான் செய்வதைத்தான் சொல்லுவேன். ஆக இச்சச்ச கச்சச்ச கச்சச்ச இச்சச்ச நான் சொல்ல சொல்லு பாப்போம், சொல்லு. ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன். நிறைய ஐயா காவல்துறை அதிகாரி நல்லா ஜூம் பண்ணி எடுத்து ஸ்டாலின் அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின் போட்டு காட்டுங்க, போட்டு காட்டுங்க. சீமான் தம்பி தாரிக்குமர் வந்து மானங்கெட்ட கேள்வி கேட்கிறான். சோறு இருந்தா, சொலர் இருந்தா, வெக்கம் இருந்தா, ஈனம் இருந்தா, நீங்க கருணாநிதி மகனா இருந்திருந்தா தனிச்சு போட்டியிடு. நீ ஓட்டுக்கு பணம் கொடுக்காத தேர்தலை சந்திச்சு பாருடா, சந்திச்சு பாருடா. சவால் உனக்கு நானு.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலேருந்து திமுக காரங்க கிட்ட நம்ம என்ன கேட்குறோன்னா, அட திமுக காரங்களா, நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் இதை பண்ணிட்டோம், பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டோம், பேருந்து பயணத்தை இலவசமாக கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரிக்கு எல்லாம் சொல்லிட்டு தெரியுதுங்களா? அப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்லி வாக்கு சேகரிக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு என்ன மாணவுக்குடா ஓட்டுக்கு காசு கொடுக்கிங்க? நீங்கள் உண்மையான கலைஞர் வாரிசு ஐயா ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஐயா மு.க. ஸ்டாலின் வாரிசு அப்படின்னா ஓட்டுக்கு காசு கொடுக்காம திமுக வெற்றி பெற வச்சு பாருங்கள் பார்ப்போம். அதெல்லாம் உங்களால் ஒரு ஒன்றும் பிடுங்க முடியாது. பின்ன எதுக்குடா திராவிட மாடலு, அந்த மாடல், இந்த மாடல்னு சொல்லிட்டு தெரியுதுங்க? விளம்பரம் வேறு போட்டுக்கிட்டுதாங்க யூடியூப்லேருந்து. யூடியூப்லேயும் இவங்க விளம்பரம் தான் போனால் பார்க்க முடியலடா. சரி, நியூஸ் சேனலில் போனாலும் உங்கள் விளம்பரம் தான், டிவிக்கு எந்த டிவி சேனல் வச்சாலும் உங்கள் விளம்பரம் தான் வருது. ஏன்டா பண்ணுனீங்கன்னா மக்கள் பணத்தை தானே பண்ணீங்க, ஒன்றும் உங்கள் பணத்தில் பண்ணலையடா. பண்ணது 30 ரூபாய்க்கு நல்லது, ஆனால் விளம்பரம் பண்ணது வந்து 3 கோடி ரூபாய்க்கு விளம்பரம். 30 ரூபாய்க்கு நல்லது பண்ணிவிட்டு 3 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் தேடினா எப்படி உருப்படும்? இதான் உங்கள் திராவிட மாடல் ஆட்சியா? ஏதாவது சொல்லிட போகிறேன்டா, கொஞ்சமாவது மனசாட்சியோடு நடந்துக்கோங்க.